நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். ஆரோக்கிய அற்புதம். என் பெயர் டாக்டர் மீனா ஜி, திருப்பூர், தமிழ்நாடு. கடந்த அக்டோபரில் வழக்கமான உடல்நல பரிசோதனையின் போது என் தந்தைக்கு புரோஸ்டேட் புற்றுநோயின் ஆரம்ப நிலை அறிகுறிகள் இருப்பது எங்களுக்கு தெரிய வந்தது. எம்ஆர்ஐ மற்றும் பயோசி போன்ற கூடுதல் பரிசோதனைகளும் இதையே உறுதி செய்தன. இந்த செய்தியை கேட்டு எங்கள் குடும்பத்தினர் அனைவரும் மனமுடைந்து விட்டோம். ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக அருளையும் ரக்ஷணையையும் நாடினோம். இதைத் தொடர்ந்து அன்று ஸ்ரீ அம்மா பகவான் எங்கள் வீட்டில் தேன் சொரிந்து சோம அற்புதத்தை நிகழ்த்தி அருளினார்கள். சிகிச்சையின் ஒவ்வொரு படியிலும் அம்மா பகவான் எங்களுக்கு துணை இருப்பார்கள் என்பதை தீவிரமாக உணர்ந்து நம்பிக்கையுடன் சிகிச்சையை தொடர்ந்தோம். புற்றுநோயியல் ஆன்காலஜி துறை மருத்துவர்களுடன் நடைபெற்ற பல மருத்துவ ஆலோசனைகளுக்குப் பிறகு அறுவை சிகிச்சைதான் இதற்கு சிறந்த தீர்வாக இருக்கும் என்று முடிவு செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சைக்கு முன் இல் நடைபெற்ற ஸ்ரீ அம்மா பகவானின் வரதீட்சை மாலை தரிசனம் செல்ல வேண்டும் என்று எனது தந்தை ஆசைப்பட்டார். அத்யற்புதமான தரிசனத்தில் பங்கேற்று அதன் பின் அறுவை சிகிச்சை மேற்கொண்டோம். அறுவை சிகிச்சை மற்றும் அதையடுத்த போஸ்ட் ஆபரேட்டிவ் சிகிச்சைகளின் ஒவ்வொரு நிலையிலும் எங்கள் கருணைமிகு அம்மா பகவான் க்ஷண க்ஷணமும் உடனிருந்து உதவினார்கள். இப்போது என் தந்தை உடல் நலம் தேறி வருகிறார். எங்கள் குடும்பத்தின் மீது பொழிந்த மகத்தான ஆசீர்வாதங்களுக்கும் தெய்வீக ரட்சணைக்கும் பேரன்புக்குரிய அம்மா பகவானுக்கு என்றென்றும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய். நன்றி ஸ்ரீ அம்மா பகவான்.